தெலுங்கிலிருந்து நீங்கள் சமஸ்கிருதத்தை எடுத்து விட்டீர்கள் என்றால் தெலுங்கு இல்லை, இருக்காது. கன்னட மொழியிலிருந்து சமஸ்கிருதத்தை எடுத்து விட்டீர்கள் என்றால் கன்னட மொழி இருக்காது. மலையாள மொழியிலிருந்து சமஸ்கிருதத்தை எடுத்து விட்டீர்கள் என்றால் மலையாளம் இருக்காது. இந்த சமஸ்கிருதத்தினுடைய துணை இல்லாமல் என்று அப்படி என்று அல்ல, சமஸ்கிருதம் உள்நுழைந்து ஊடுருவி அழிக்க முடியாமல் ஈராயிரம் ஆண்டுகளாய் தொடர்ந்து தோற்று வருகிற ஒரே களம் தமிழ் மொழி. அதை அழிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகளை தேடுறாங்க. ஸோ எங்களுக்கு எம்மை அழிக்க முயன்ற ஒரு மொழி, முயன்று கொண்டிருக்கிற மொழி என்கின்ற நினைவும் நிரூபணமும் இருக்கிறது. இது வெறும் ஏதோ ஒரு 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 மாய அச்சம் அல்ல, பொய் அச்சம், போலி அச்சம் அல்ல. இது உண்மையான அச்சம். மனிதகுலத்தின் மீது திட்டமிட்டு அந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்று போர் செய்கிறவர்கள், வன்முறைகளை நிறுவனமயப்படுத்துகிறவர்களை ஜெனசைடுன்னு சொல்றோம்.
ஜெனோசைடுன்னு சொல்லுவோம்.
Linguistic Genocide என்று ஒரு சொல்லாடலை இன்று நாம் அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. Linguistic Genocide, அதாவது மொழிகளை படுகொலை செய்த, மொழி குடும்பங்களை படுகொலை செய்த ஒரு பெரும் கிராதக மொழி என்று, மன்னிக்கவும் இவ்வளவு கடுமையான சொல்லாடலை பயன்படுத்துவதற்கு, அந்த மொழியை நாம் சொல்ல வேண்டும். சுதந்திரத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ராஜஸ்தான்ல வந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் ராஜஸ்தானி பேசுவாங்க, மூணு சதவீதம் தான் ஹிந்தி பேசுவாங்க. இன்னைக்கு அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. மைதிலியாக இருக்கலாம், போஜ்புரியாக இருக்கலாம். இப்படி இந்த மொழிகளை கொன்றொழிக்கின்ற ஒரு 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 கிராதகத்தன்மை இந்த மொழிக்கு இருக்கிறது.